World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகுடஞ்சாவடியிலிருந்து எம் எஸ் சரவணன் பேசுகிறேன். நம்மளுடைய அரங்கத்துக்கு இன்று ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவரும் குருஜி வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. பாவத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தை பற்றி நிறையா விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க, நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஐயா வந்து அது நல்ல பாவமாக கெட்ட பாவமாக அதனுடைய விளைவுகள் என்ன பற்றி நம்மளுக்கு விளக்கம் கொடுக்க நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. நாம் அனைவரும் அவருடைய பதிலை பார்ப்போம்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். பன்னெண்டாம் பாவத்தை பற்றிய விளக்கம் கொடுக்க சொல்லி முதல் கேள்வியாக கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் பாவம் வந்து ஒரு ரொம்ப அருமையான ஒரு பாவம். எந்த ஒரு பாவத்தையும் நல்ல பாவம் கெட்ட பாவம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா பாவமும் நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பன்னெண்டு பாவங்கள்லே இறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிற பாவம் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரிய சித்தி, அந்த காரியம் முடிவடைதல், கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது வந்து இறுதியாக ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகணும். அதை சொல்லக்கூடிய பாவம் பன்னெண்டாம் பாவம் தான். ஒருத்தருக்கு பன்னெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தை ஃபுல்ஃபில்மெண்ட் பண்ணி கடைசியாக முடிக்க முடியும். பன்னெண்டாம் பாவம் சரியில்லாதவங்க கையில் ஒரு காரியத்தை கொடுத்தீங்கன்னா எல்லாமே முடிச்சிருவாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சிருப்பாங்க, அஞ்சு சதவீதம் பெண்டிங் வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு பாவம் இது. பன்னெண்டாம் பாவத்தில் தான் வந்து நாடு விட்டு நாடு போகிறது, அதாவது வந்து பரதேசம் போகிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளியூரில் போய் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டு வாழ்க்கையில் வாழ்கிறது, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது, நிறைய செலவு பண்ணுறது, சுப செலவுகள், அசுப செலவுகள், ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிறது, அதே மாதிரி நிறையா ஒரு பிஸ்னஸில் நிறைய பிரான்ச்சஸ் போட்டு தொழில் பண்ணுறது, ஒரு இடத்துல மட்டும் உட்காராமல் மூன்று நான்கு இடங்களுக்கு போய் தொழில் பண்ணுறது, இது எல்லாமே பன்னெண்டாம் பாவம் தான். பன்னெண்டாம் பாவம் தான் நம்ம நல்லா படுத்து தூங்குறத சொல்கிறது. படுக்கை அறை அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம் தான். அதனால தான் அதை அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தவங்க ஒரு செக்ஷுவலி ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னாலும் அது பன்னெண்டாம் பாவத்தில் தான் அந்த விஷயத்த சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பன்னெண்டாம் பாவத்துக்குள்ளே இருக்குது. பன்னெண்டாம் பாவத்தில் நல்ல விஷயங்கள் மட்டும் கிடையாது, சில கெடுதலான மோசமான விஷயங்களும் இருக்குது. பன்னெண்டாம் பாவத்தில் தான் ஒரு மனிதன் சிறை சாலை போகிறது, அதாவது சிறைவாசம் போயிட்டு ஜெயிலில் போய் அடைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பன்னெண்டாம் பாவம் தான். ஒருத்தங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்க போகுதுனாலும் அது பன்னெண்டாம் பாவத்தில் தான் இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி மருத்துவமனையில் அட்மிட் ஆகி ரொம்ப காலம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி பெட் ரிட்டன் ஆகி படுத்த படுக்கை ஆகிட்டாங்க, மருத்துவ சிகிச்சை அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் பன்னெண்டாம் பாவத்தில் வரக்கூடிய விஷயம்தான். அப்போ பன்னெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் பன்னெண்டாம் பாவத்துடைய நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு நன்மையாக கிடைக்கும். பன்னெண்டாம் பாவம் கெட்டு போயிருந்தால் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிற கெடுதலான காரகத்துவங்களெல்லாம் நம்ம அனுபவிக்கிற மாதிரி சூழல் வந்துடும். ஸோ இப்படிப்பட்ட பன்னெண்டாம் பாவத்தை பற்றி தான் இந்த இன்டர்வியூவில் முழுமையாக பேச போகிறோம். இன்னும் நிறைய கேள்விகள் அவங்க கேட்க போகிறாங்க, நானும் விளக்கங்கள் கொடுக்க போகிறேன். தொடர்ச்சியாக இந்த இன்டர்வியூவை நீங்கள் பாருங்கள்.
ஐயா, இப்போ பன்னெண்டாம் பாவம் பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. பன்னெண்டாம் பாவங்க விரயம்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த விரயத்தை எப்படி சமாளிக்கிறது, அதுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நேயர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
நாம் இப்போ ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கார். என்ன கேள்வினா, பன்னெண்டாம் பாவத்தில் விரயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காரு. பொதுவாக வந்து அது விரயம்தான், செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம் தான். ஸோ இந்த விரயங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படின்னா, நமக்கு பன்னெண்டாம் பாவத்துடைய தசாபுக்தி வருதுனாலே நமக்கு ஏதோ ஒரு பெரிய செலவு வரப்போகுதுன்னு அர்த்தம், அல்லது ஒரு பெரிய விரயம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதை முன்னாடியே நீங்கள் வந்து அந்த பலனை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கணும்னா ப்ரிகாஷன் எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணிக்கணும்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்கனாலே அது தேவையில்லாத ஒரு அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் ஆகிடும். அப்போ உங்கள் அக்கௌண்ட்டை காலி பண்ணுறதே ஒரு விரயம்தான். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா அது அப்படியே உங்கள் மனைவி அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுருங்க, அல்லது உங்களுடைய அப்பா அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுருங்க. அப்போ உங்கள் அக்கௌண்ட்டை காலி பண்ணிட்டே இருந்தால் பன்னெண்டாம் பாவத்துடைய விரயம் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு சிம்பிளிஃபைடு பரிகாரம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு என்ன கிரகமாக வராரோ அந்த கிரகம் சார்ந்த பொருளை நீங்கள் அடிக்கடி வாங்கி யாருக்காவது தானம் பண்ணிட்டு இருந்தால் அதுவும் ஒரு விரயம்தான். ஃபார் எக்ஸாம்பிள், விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனாக வருவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வாசனை திரவியங்கள் ஒரு பர்ஃப்யூம் வாங்கி யாருக்காவது தானம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் வரக்கூடிய விரயத்தை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு மேஷ லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி வந்து குருவாக வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு அப்படிங்கிறது ஸ்வீட்டு, குருங்கிறது நெய். ஒரு நெய் வந்து ஒரு டப்பா வாங்கி யாருக்காவது நீங்கள் தானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த விரயத்தை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது நீங்கள் தானம் பண்ணுறதுக்கு கூட ஒரு பணத்தை எடுத்து செலவு பண்ணணும். விரயம் பண்ணால் தான் அங்கே தானம் பண்ண முடியும். அப்போ அதை தானம் பண்ணுறதுனால புண்ணியமும் வரும், நீங்கள் விரயமும் பண்ணிடுறீங்க. மேஜராக வேறு சில விரயங்களை வந்து நீங்கள் தவிர்த்தரலாம். அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த கோச்சார் ரீதியாக பார்த்தீங்கன்னா, ராகுவோ சனியோ பன்னெண்டாம் இடத்துல போனால் அவங்களுக்கு அசுப விரயம் ஏற்படும். எதிர்பாராத விதமாக பிஸ்னஸ் லாஸு, கையில் வச்சுருக்கிற பணம் யாராவது திரு திருடிட்டு போயிடுவாங்க. ஏடிஎம்மில் போய் பணம் எடுத்தேன் சார், அந்த பணத்தை வெளியில் எடுக்கும்போது ஒருத்தங்க என்ன அந்த பணத்தை திருடிட்டு போயிட்டாங்க, அல்லது பணத்தை நான் தொலைச்சிட்டேன், பேக்கில் வச்சுருந்த பணம், அல்லது பணம் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் தேவையில்லாமல் அந்த பணம் வந்து உங்களை விட்டு போயிடும், விரயமாயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இதே குரு வரார் அப்படின்னா அந்த விரயம் வந்து ஒரு நியாயமான விரயமாக இருக்கும், சுப செலவாக இருக்கும். சரி, என் கையில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் வச்சுருந்தேன், வீடு கட்டுறேன்னு சொல்லி வீட்டு மேலே அந்த பணத்தை போட்டேன், லேண்டு வாங்குறதுக்காக அந்த பணத்தை செலவு பண்ணிட்டேன், இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான விரயம். பின்னாடி அது சொத்தாக உங்களுக்கு திரும்பி வரும். இதுதான் சுப விரயம். என் பொண்ணு கல்யாண வயசில் இருக்குது, அந்த பொண்ணுக்கு நல்லா ஒரு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணேன், இதெல்லாம் சுப விரயம்னு சொல்கிறது. அப்போ குரு சுப விரயத்தை கொடுப்பார். சனி ராகு கேது பன்னெண்டாம் பாவத்தில் போனால் உங்களுக்கு அசுப விரயம், எதிர்பாராத லாசஸ் வந்து ஏற்பட்டுரும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து விரயம்னா பணத்தை மட்டும்தான் விரயம்னு பார்க்குறோம். பணம் மட்டும்தான் விரயம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மனைவியை இழந்துட்டீங்கனாலும் அதுவும் விரயம்தான். அதே மாதிரி உங்கள் காரை நீங்கள் அடமானம் வச்சிட்டிங்கனாலும் அதுவும் விரயம்தான். அதே மாதிரி உங்களுடைய எந்த ஒரு பொருளை நீங்கள் இழந்துட்டாலும் அதுவும் விரயம்தான். எந்த ஒரு உறவுகளை இழந்தாலும் அது விரயம்தான். இப்போ ஒருத்தர் வேலையில் இருக்கீங்க, சார் நான் வெளிநாட்டில் அஞ்சு வருஷமாக வேலை பார்த்தேன், என்னை வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க, அப்போ அந்த வேலை விரயம் ஆயிடுச்சு, அப்போ அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டிங்கனாலும் அதுவும் விரயம்தான். இப்படி உங்கள் வாழ்க்கையிலேருந்து எது உங்களை விட்டு போனாலும் அது விரயம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கணும். அதுக்கு பன்னெண்டாம் பாவம் இயங்குச்சுன்னா அந்த விஷயம் செயல்படும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பன்னெண்டாம் பாவ விஷயங்களில் பார்க்கலாம். அப்போ பன்னெண்டாம் பாவ அதிபதியோட தசாபுத்தி நடந்தாலோ, பன்னெண்டாம் பாவத்தில் கோச்சார கிரகங்கள் போனாலோ அந்த விரயம் ஏற்பட போகுது, சுப செலவுகள் ஏற்பட போதான்னு கண்டுபிடிச்சி அதுக்கு சிம்பிளாக இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த விரயத்திலிருந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி வெளியில் வரலாம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம்னு வச்சுங்க, எல்லாருமே வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்றாங்க, வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க ஐயா. அப்படி பார்த்தீங்கன்னா போக முடியல, நிறைய பேர்த்தால போக முடியல. அவங்களுக்கு எதனாச்சும் வாழ்வியல் பரிகாரம் இல்லது எதனாச்சும் கோயில் பரிகாரம் இப்படி செஞ்சால் போக முடியுமா? அப்படி சாத்தியம் இருக்கான்னு ஒரு நேயர்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
பொதுவாக வந்து வெளிநாட்டு வாழ்க்கை, விசா ப்ராசஸ், இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இப்போ போகிறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவீங்க, நிறைய பேரால் போக முடியாமல் இருக்கும், விசா ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பக்கத்து மாநிலத்துக்கு கூட விமானத்தில் போகணும்னு நினைப்பீங்க, அது கூட போக முடியாமல் இருக்கும். அப்போ நீங்கள் விமானம் ஏறணுன்னாலே பன்னெண்டாம் இடம் செயல்படணும். வெளிநாடு போகணுன்னாலும் வெளி மாநிலத்தில் போய் வசிக்கணுன்னாலும் பன்னெண்டாம் இடம் செயல்படணும். அப்போ அதுக்கு தாந்திரிக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஆஞ்சநேயர் தான் என்ன பண்ணார், சீதையை தேடி நம்ம நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போனார். அப்போ ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை உங்கள் மொபைலில் வச்சு டெய்லியும் அவரை வணங்கிட்டு வாங்க. வீட்டில் ஆஞ்சநேயரை வச்சு வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ரெகுலராக போக ஆரம்பிங்க. இப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகும்னா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இயற்கையாகவே வந்துடும். ஏன்னா அவர் யார்? வாயு புத்திரன். இப்போ நீங்கள் வெளிநாடு போகணுன்னா என்ன பண்ணி ஆகணும்? ஃப்ளைட்டில் போய் ஆகணும். அப்போ காற்றுல தான் போய் ஆகணும். அப்போ அந்த வாயு புத்திரனை நீங்கள் கெட்டியாக பிடிச்சாதான் வெளிநாடு போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் தாந்திரிக பரிகாரமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வெளிநாடு போயிட்டு வந்திருக்காங்களோ அவங்கள நீங்கள் அடிக்கடி போய் பார்க்கணும். சார் இப்போ தான் சார் என் ஃப்ரெண்டு கனடாலேருந்து வந்தார், ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவரை போய் நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்க கர்மா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நீங்களும் சீக்கிரம் வெளிநாட்டுக்கு போக முடியும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஏரோப்ளானுடைய ஒரு பொம்மை, ஃபோட்டோ அதெல்லாம் உங்கள் பெட்ரூமில் சுற்றிலும் ஒட்டி வைங்க. டெய்லியும் காலைல எந்திரிச்சோடனே அந்த ஏரோப்ளான் முகத்தில் தான் முழிக்கணும். அதே மாதிரி நீங்கள் எந்த கண்ட்ரி போக போகிறீங்களோ அந்த கண்ட்ரியோட ஏர்போர்ட் ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு கூகுளில் கிடைக்கும். அந்த ஃபோட்டோஸ், அந்த கண்ட்ரியோடைய முக்கியமான சின்னங்கள் இருக்கும். இப்போ பாரிஸ் போகணும்னு நினைக்கிறீங்களா, பாரிஸ் டவர் இருக்கும், அதெல்லாம் எடுத்து ஒட்டி நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி என்ன பண்ணணும்னா பூமி உருண்டை, பூமி உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூமி உருண்டையை வந்து வாங்கி உங்கள் பெட்ரூமில் வைங்க. இதெல்லாம் நீங்கள் வைக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா உலகம் சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஸோ இதெல்லாம் சிம்பிளிஃபைட் பரிகாரமாக தான் இருக்கும், நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பண்ணி நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. நானே முதல் தடவை அப்ராட் ட்ரிப்பு போகும்போது இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணி தான் அப்ராட் ட்ரிப் போனேன். அப்போ உங்கள் ஜாதகத்தில் டைம் வந்தாலும் கூட சில பேருக்கு காரிய தடை இருக்கும். அதுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கர்மா நல்லா ட்ரிகர் ஆகி பாசிட்டிவாக சீக்கிரம் வெளிநாடு வந்து போக முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக இப்போ அமெரிக்கா போகணும்னு நினைக்கிறீங்களா, சென்னையில் இருக்கக்கூடிய யூஎஸ்சி எம்பசி பக்கம் சும்மா அந்த ஏரியாவில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் மாதிரி போயிட்டு வாங்க. ஸோ இப்போ ஜெர்மன் போகணும்னு நினைக்கிறீங்களா, ஜெர்மன் எம்பசி பக்கம் போயிட்டு வாங்க. எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த நாட்டோட எம்பசி பக்கம் நீங்கள் போய் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த நாட்டுக்கு போகக்கூடிய சூழல்கள் வந்து ஏற்பட்டுரும். இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக பரிகாரமாக பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
ஐயா, இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே எந்த கிரகம் இருந்தால் சிறைச்சாலைன்னு சொன்னீங்களே, அது எந்த கிரகம் இருந்தால் போவாங்க, அதுலேருந்து விடுபடுறதுக்கு எதனாச்சும் வழி இருக்காங்கய்யா?
இல்லை கட்டாயம் போய் ஆகணுமா அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறைச்சாலை போகக்கூடிய யோகம் யாருக்கெல்லாம் ஏற்படுதுன்னா ஆறு பன்னெண்டு தொடர்பு, எட்டு பன்னெண்டு தொடர்பு. ஆறாம் இடங்கிறது தான் வழக்கு, போலீஸ் கேஸுன்னு சொல்கிறோம். எட்டாம் இடங்கிறது வந்து தண்டனைன்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஆறு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு தொடர்புலாம் இருக்கிறவங்களுக்கு சிறைச்சாலை போகக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். சில பேர் சும்மா ஒரு விசாரணை கைதியாக போயிட்டு வருவாங்க. சில பேர் வந்து தண்டனை வாங்கி உள்ளே போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி இருந்துட்டு வருவாங்க. அப்போ ஆறு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு இந்த தொடர்புகளாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அமைப்பு இருக்குனாலே நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேர்க்கைகளை கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ அடிதடி, ரவுடிசம், தப்பு பண்ணுறவங்க, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்களோட பழகுனா தானே நமக்கு அந்த சிறைச்சாலை போகிற பிரச்சனை வரும். அப்போ அந்த மாதிரி பழகாமல் நீங்கள் உங்களை முடிஞ்ச அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போகாத அளவுக்கு உங்களை சேவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. அந்த பாவத்துக்கு இன்னும் வேறு சில தொடர்புகள் இருக்குது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது தான் வந்து மருத்துவமனை. மருத்துவமனையில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அட்மிட் ஆகுறதும் அதுதான். அது இல்லாமல் பன்னெண்டாம் இடங்கிறது சுடுகாடை கூட குறிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க சுடுகாட்டில் இருக்கிற வெட்டியானுங்களுக்கு ரெகுலராக தான தர்மங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வராது. இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் உங்களுக்கு வராமல் போயிடும். அதே மாதிரி மருத்துவமனையில் போய் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே சும்மா மருத்துவமனையில் போய் நீங்கள் அட்மிட் ஆகி மெடிக்கல் செக்கப் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த மாதிரி சிறைசாலை போகிற டைமாக இருந்தால் கூட உங்களுக்கு அதை தள்ளி போய் அந்த பிரச்சனை இந்த ஆறு பன்னெண்டுங்கிறது மருத்துவமனையில் போய் செக் பண்ணக்கூடிய அமைப்பில் போயிடும். ஏன்னா பரிசோதனை பண்ண போகிறதுங்கிறது ஆறு பன்னெண்டு தான். ஸோ அப்போ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க இப்படிப்பட்ட பரிகாரங்களை பண்ணிக்கலாம். காலச்சக்கர ரீதியாக இந்த தொடர்பு இருக்கிறவங்க எக்காரணத்துக்கு கொண்டும் சிறைச்சாலை போயிட்டு வந்தவங்க கூட பழகக்கூடாது. அவங்க கூட பழகுனீங்கன்னா அவங்க கர்மா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுரும். குறிப்பாக இதில் ராகு கேதுக்களும் முக்கியமான தொடர்பாக இருக்குது. அப்போ பன்னெண்டில் ராகு, பன்னெண்டில் கேது, ஆறு எட்டு பன்னெண்டில் ராகு கேதுக்கள் தொடர்பு இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஒரு தொடர்பை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. ஜாதகத்தை நல்லா டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும், தசாபுக்தி பார்க்கணும், கோச்சாரம் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு சேர கனெக்ட் ஆனால் தான் அவங்களுக்கு அந்த மாதிரி யோகம் ஏற்படும். அதை தவிர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ரெண்டு நாள் அட்மிட் ஆகி மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டு வரீங்க அடிக்கடி அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வெளியில் வந்துடலாம்.
வணக்கம் ஐயா, சேலம்லேருந்து சிவம் வந்திருக்கேன். இப்போ வந்து ஐயா பன்னெண்டாம் பாவம் சொல்கிறீங்க. இப்போ வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி வந்து தொழில் சார்ந்து செய்கிறவங்களுக்கு இது எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்?
பொதுவாக இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதிங்கிறதே பன்னெண்டாம் பாவம் தான். பன்னெண்டாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் தொடர்பு இருந்தால் அவங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பண்ண முடியும். ஸோ பன்னெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்கணும், பத்தாம் அதிபதியும் நல்லா இருக்கணும். இந்த பிஸ்னஸை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து ராகு. அப்போ ராகுவும் நல்லா இருந்தால் தான் அவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ என்ன ஆயிரும், இங்கே இருக்கிற பொருளை அங்கே ஏற்றுமதி பண்ணுறது, அங்கே இருக்கிற பொருளை இங்கே இறக்குமதி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்ப பயன்பாடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த தசாபுக்தியும் வந்தால் தான், அதே மாதிரி வருமான ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தோட தொடர்பானால் தான் அந்த பிஸ்னஸ் பண்ணி அவங்க வருமானம் பண்ண முடியும், லாபம் சம்பாதிக்க முடியும். ஸோ இதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு அவங்க பண்ணும்போது நிச்சயமாக ஏற்றுமதி இறக்குமதி வந்து அவங்க இந்த பன்னெண்டாம் பாவத்தை பயன்படுத்தி நன்மை அடைய முடியும்.
இப்போ வந்துக்கிட்டுங்க ஐயா, பன்னெண்டாம் பாவம்னா உடலோட எந்த உறுப்பை குறிக்கும், அதை பற்றி ஒரு விளக்கம்.
நம்ம உடம்புல பன்னெண்டாம் பாவங்கிறது நம்முடைய கால் பாதத்தை வந்து குறிக்கும். பொதுவாக பன்னெண்டாம் பாவம் பிரச்சனையாக இருந்தாலோ அல்லது பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு த தீய கிரகங்கள் ராகு கேது சனி போனால் கால் பாதத்தில் பிரச்சனை வரும், அல்லது கால் ஸ்லிப்பாகி கால் உடையும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ பொதுவாக வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, பன்னெண்டாம் பாவத்துக்கு ஒரு சிறந்த பரிகாரம் வந்து பாத பூஜை பண்ணுறது. ஏன்னா பாதம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். அப்போ பாத பூஜை பண்ணிகிட்டே ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் சம்மந்தமாக நீங்கள் என்ன மாதிரியான நெகட்டிவ் கர்மா பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிட்டே வரும். கர்மாக்கள் பேலன்ஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம உடம்புல பன்னெண்டு பாவங்கள், லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு உடல் உடல் உறுப்பு இருக்குது. பன்னெண்டாம் பாவங்கிறது நம்மளுடைய கால் பாதத்தை குறிக்கும். அப்போ அதில் பிரச்சனை இருந்தால் கால் பாதத்தில் பிரச்சனை வரும். அப்போ அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க காலை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு முன்கூட்டியே ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது நல்லது. பாத பூஜை பண்ணிட்டு வரும்போது உடல் அளவையும் எந்த ஒரு பிரச்சனை வராமல் நம்மளை பாதுகாத்துக்க முடியும்.
இந்த தலைப்பில் பன்னெண்டாம் பாவத்தை பற்றி ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா ஐயா?
பன்னெண்டாம் பாவத்தை பற்றி வகுப்பு வந்து இந்த மாதம் டிசம்பர் மாதம் பிளான் பண்ணியிருக்கோம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நான்கு மணி நேர வகுப்பாக இந்த வகுப்பு எடுக்க போகிறோம். இதற்கான கட்டணம் ஆயிரத்தி முந்நூறுரூபா. பழைய மாணவர்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூபா. மாற்றுத்திறனாளிகள் மூத்த குடிமக்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தை பற்றி சிறப்பு காரகத்துவம், பன்னெண்டாம் பாவம் காலபுருஷ தத்துவப்படி எப்படி பலன் கொடுக்கும், நட்சத்திரங்கள் வழியாக எப்படி பலன் கொடுக்கும், பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டு பாவத்தில் இருந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், ஒரு சில கிரகங்களோட சேரும்போது எப்படி பலன் கொடுக்கும், முழுமையான தகவல்கள், யார் வெளிநாட்டு யோகம் இருக்குது, யாருக்கு சிறைசாலை போகிற யோகம் இருக்குது, யாருக்கு சுப விரயம் அசுப விரயம் ஏற்படும், இப்போ நம்ம இன்டர்வியூவில் பேசின விஷயங்கள்லாம் முழுமையான தகவல்களாக அந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்து இந்த நேர்காணலை அமைத்து கொடுத்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் பனிரெண்டாம் பாவம் ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பு. பிரதி மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நேரடி ஜூம் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் மதியம் இரண்டு மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் பாவம் அமர்ந்த ராசியின் பலன்கள்.
காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி அமர்ந்த பலன்கள்.
பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி ஒன்று முதல் பனிரெண்டு பாவங்களிலும் அமர்ந்த பலன்கள்.
பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அஸ்வினி முதல் ரேவதி வரை நின்ற பலன்கள்.
பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி கர்ம பதிவு, கிரகம் மற்றும் பாவம் ஏற்படுத்தும் பலன்கள்.
பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதியின் பார்வை ஏற்படுத்தும் பலன்கள்.
பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம் ஏற்படுத்தும் பலன்கள்.
மேற்கண்ட தலைப்புகளுக்கு கீழ்க்கண்ட முறையில் பரிகாரங்கள் எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும்.
கர்மா பரிகாரம், ஆன்மீக பரிகாரம், தான தர்ம பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், டிஎன்ஏ பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம், தாந்திரீக பரிகாரம்.
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.